வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Spartan warriors Chennai. நான் உங்கள் நேமிராஜ். நம்ம யூடியூப் சேனலில் வந்து சுக்கா நோய்க்கான மருத்துவத்தை போட்டிருந்தோம். அந்த நோயில் பாதிக்கப்பட்ட கோழி இதுதான். ஏன்னா அது என்னோட ரெண்டாவது வீடியோ. முதல் வீடியோவில் இந்த ப- இந்த கோழியை நான் ரெடி பண்ண வீடியோ காமிச்சிருந்தேன். அது டெலிட் ஆயிடுச்சு, எப்படின்னு தெரியல. ஸோ அதுக்கப்புறம் வாய் மொழியாக தான் நான் உட்காந்து சொன்னேன். அதை காப்பாற்றின கோழி காட்டணும்னு ரொம்ப நாளாக வச்சுருந்தேன். இன்றைக்கி தான் மாட்டுச்சு கையில். அப்போ வந்து இதுக்கு ஒரு அஞ்சு மாதம் விடையாக இருந்தது. காத்தடிச்சாலே கீழே விழுந்துடும், திருப்பி எழுந்து நிற்க முடியாது. அந்த கண்டிஷனில் தான் இருந்தது. வெறும் எலும்பு மட்டும்தான் இருக்கும் உடம்புல, சதையே இருக்காது. அந்த வீடியோவில் சொன்ன மருத்துவத்தை மட்டும்தான் பண்ணி இதை காப்பாற்றணும். எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து முட்டை விடுற கண்டிஷனுக்கு வந்துருச்சு. ரொம்ப அருமையான லைனேஜ் பொட்டை. கழுத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் எலும்பு தான் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சதை பிடிச்சி நல்லா இறுக்கமாகி அப்படியே கட்டை உருட்டு கட்டை கையில் பிடிக்கிற மாதிரி நல்ல ஒரு கெப்பாசிட்டியாக வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அசரா தட்டுற லைனேஜ் இது. சினுங்க சினுங்க தட்டிக்கிட்டே இருக்கும். அந்த பின் சோட்டியில் பார்த்தீங்கன்னா லைட்டாக வெள்ளை விழுந்திருக்கும். இந்த மாதிரி வெள்ளை பார்த்தீங்கன்னா பின் சோட்டியில் சேவலுக்காக இருக்கட்டும் பெட்டைக்காக இருக்கட்டும் ரங்கில் பட்டிருந்தாலே நல்லா தட்டுங்க, நல்லா தட்டும். அவ்வளோ ஒரு ஸ்பெஷலான பொட்டை. சரி, இந்த பெட்டை நான் எப்படி காட்டணும்? அந்த நம்ம வீடியோ எப்பயுமே பார்த்தீங்கன்னா தேரியாகவும் இருக்கும், ப்ராக்டிக்கலாகவும் இருக்கும். நான் ப்ராக்டிக்கலாக ரெடி பண்ணதையும் காட்டுவேன். ஸோ அந்த வீடியோவில் காட்ட முடியலன்னு ரொம்ப மன வருத்தமாக இருந்துச்சு. அதனால தான் இன்றைக்கி அந்த பெட்டையை நான் பிடிச்சி காமிச்சிட்டேன். இந்த பெட்டையை தான் நம்ம அந்த சுக்கா நோயிலேருந்து காப்பாற்றினது. இதுக்கு எந்த மாத்திரையும் மருந்தும் எதுவுமே கொடுக்கல. இதுக்கு என்ன வைத்தியம் பண்ணன்றதை நான் என்னோட யூடியூப் சேனலில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். அப்படி பார்க்குற பார்க்கணுன்னு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா Spartan warriors Chennaiன்னு சொல்லிட்டு போட்டிங்கனாலே என்னோடய ஃபோட்டோ வந்துடும். அதில் போய் பார்த்தீங்கன்னா இதுக்கு நான் என்ன மருத்துவம் பண்ணேன்றதை நான் சொல்லியிருந்தேன் சொல்லியிருக்கேன் அந்த வீடியோவில் பாருங்கள். பெட்டை வந்து இப்போ ஆல்மோஸ்ட் மெரி வாங்கிட்டு இருக்குது. முட்டை வர்ற கண்டிஷனுக்கு வந்துருச்சு. நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள்.